அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் 22/6/2025 ஆணி 8 ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 8:30, மாலை 3:30 4:30. கெளரி நல்ல நேரம் காலை 10:30 11:30, மாலை 1:30 2:30. இன்றைய நாள் 22/6/2025 ஞாயிறன்று தாலி கயிறு மாற்றலாமா என்றால் கண்டிப்பாக மாற்றக்கூடாது. யாரெல்லாம் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றணும் அப்படின்னா, உங்களுடைய தாலி கயிறு அறுந்து விழுந்துருச்சுன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும் இந்த நாளில் மாற்றலாம். மற்றபடி வேற யாரும் மாற்றக்கூடாது. தாலி கயிறு மாற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய பல முக்கியமான விஷயங்கள் இது உங்களுக்காக. தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். மாற்றக்கூடாத நாட்கள் புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமான 4:30 6 அல்லது நண்பகல் 12 மணிக்கு முன்னதாக மாற்றிக்கொள்ளலாம். மாலை நண்பகலுக்கு பிறகு எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. அடுத்து தாலி கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, தசமி திதிகள். தாலி கயிறு மாற்ற உகந்த விசேஷமான நாட்கள் ஆடி 18, மாசி மகம், திருவாதிரை திருநாள், மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். இது போன்ற நாட்களில் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ள நாள், கிழமை, நட்சத்திரம், திதி இது போன்ற எந்த ஒரு விஷயங்களையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜூன் மாதத்தில் தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே பதிவாக போட்டிருக்கோம். அந்த வீடியோவுடைய லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து திருமண நாள், பிறந்த நாள், கல்யாண நாள், விசேஷமான நாட்களில் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாமா என்றால் மாற்றிக்கொள்ளக்கூடாது. இதை தவிர்த்து மற்ற சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.